AK 63 title Ajith எடுத்த முடிவு, வெறித்தனமான வெயிட்டிங்கில் ரசிகர்கள். நடிகர் அஜித் தற்போது மகிழ் திருமேனியின் இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் AK 63 படத்தில் நடிக்க இருக்கிறார் நடிகர் அஜித். இந்த படத்தின் டைட்டில் அறிவிப்பு இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஜித் தற்போது மகிழ் திருமேனியின் இயக்கத்தில் விடாமுயற்சி என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். லைகாவின் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜானில் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. அஜித்துடன் இணைந்து அர்ஜுன், த்ரிஷா, ஆரவ் ஆகியோர் நடித்து வருகின்றனர். விறுவிறுப்பாக அஜர்பைஜானில் நடைபெற்று வந்த விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து விடாமுயற்சி படக்குழு சென்னைக்கு திரும்பியது. எனவே அஜித் நார்மல் செக்கப்புக்காக மருத்துவமனைக்கு சென்றார். அப்போது அவரின் காதுக்கு கீழ் இருக்கும் நரம்பு பகுதியில் கட்டி இருப்பது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து அறுவை சிகிச்சை செய்து அந்த கட்டியை அகற்றினர். தற்போது நடிகர் அஜித் வீட்டில் ஓய்வில் இருக்கிறார். இந்த நிலையில் விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பு மீண்டும் எப்போது துவங்கும், அஜித் எப்போது படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் என பல கேள்விகள் இருந்து வருகின்றது. அதற்கெல்லாம் விடை தற்போது மெல்ல மெல்ல தெரிய வந்திருக்கிறது. மார்ச் கடைசியில் விடாமுயற்சி படப்பிடிப்பில் அஜித் கலந்து கொள்ள இருக்கிறார். மேலும் இன்று விடாமுயற்சி படத்தின் போஸ்டர் வெளியாக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த தகவல் தான் தற்போது இணையதளத்தில் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. இதோடு சேர்த்து அஜித்தின் அடுத்த படமான AK 63 படத்தின் அறிவிப்பும் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளிவருகின்றன. அஜித் மார்க் ஆண்டனி படத்தின் இயக்குனரான ஆதிக் ரவிச்சந்திரனின் இயக்கத்தில் தன் அடுத்த படத்தில் நடிக்க இருக்கின்றார். என்னதான் இந்த தகவல் உறுதியானாலும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் AK 63 படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அநேகமாக இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த அறிவிப்பு படத்தின் டைட்டிலுடன் வெளியாகும் என்றும் தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் AK 63 படத்தின் டைட்டில் we என்ற எழுத்தில் துவங்காது எனவும் தகவல்கள் வெளிவருகிறது. அஜித் பெரும்பாலும் தன் படங்களுக்கு வி என்ற எழுத்தில் துவங்கும் டைட்டிலை தான் வைத்து வருகிறார். ஆனால் அந்த சென்டிமெண்ட்டை அஜித் தன் அடுத்த படத்தில் பின்பற்ற மாட்டார் என்றே தெரிகிறது. எனவே விடாமுயற்சி படத்தின் போஸ்டருக்காகவும் AK 63 அறிவிப்புக்காகவும் அஜித் ரசிகர்கள் ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றனர். அஜித் படத்தை பற்றிய அறிவிப்பு வெளியாகி பல மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் இவ்விரு படங்களின் அறிவிப்புக்காகவும் ரசிகர்கள் ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. AK 63யோட அப்டேட் நேற்று சாயங்காலம் வெளிவந்திருந்தது. இதில் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி வி சென்டிமெண்ட்டை தவிர்த்துட்டு good bad ugly அப்படின்னு அவருடைய படத்துக்கு டைட்டில் வைக்கப்பட்டிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்க போகிற இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் பண்ண இருக்கிறாரு. ஜூன் மாதத்திலிருந்து இந்த படத்துக்கான படப்பிடிப்பு துவங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
2025 பொங்கலுக்கு இந்த படம் வெளியாகும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ சமீப காலமாகவே ரொம்பவே நீர்த்து போயிருந்த அஜித்தினுடைய ரசிகர்களுக்கு, சோர்வடைஞ்சிருந்த அஜித்தினுடைய ரசிகர்களுக்கு இந்த படத்தினுடைய அப்டேட் ஒரு புது உத்வேகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.